காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது திருக்குறிப்பு தொண்டர்தம் புராணம். அவர் எங்கு பிறந்தார்? தொண்டை மண்டலத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அவதரித்த சிவனடியார். என்ன தொண்டு செய்தார்? அவர் பிறந்தது வண்ணார்குலம். துணி துவைத்து உலர்த்தி தருவார்கள் அல்லவா, அந்த குலத்தில் அவதரித்தவர். பெரும் செல்வந்தர் கிடையாது, பெரும் நிலப்பிரபு கிடையாது. அந்தணர் குலத்தில் அவதரித்திருந்தாலும் வேதங்களை கற்றுணர்ந்து அதன் மூலமாக பாடி இறைவனை அடைய முடியும். இவர் என்ன தொண்டு செய்தார் பார்க்கலாம். இவர் என்ன செய்வார்? தினம்தோறும் ஆற்றங்கரைக்கு செல்வார், துணிகளை துவைத்து உலர்த்தி கொடுப்பார். சிவனடியார்களுடைய துணிகளை அவர்களுடைய குறிப்பை குறிப்பால் உணர்ந்து செய்ததினால் அவருக்கு இந்த பெயர் வழங்கலாயிற்று. அவருடைய இயற்பெயர் யாருக்கும் தெரியாது. சிவனடியார்கள் இட்ட பெயர் திருக்குறிப்பு தொண்டர். என்ன செய்வார்? சிவனடியார்களுடைய ஆடையை விரும்பி வாங்கி அதை நன்கு வெள்ளாவியில் வேக வைத்து துவைத்து உலர்த்தி கொடுப்பார். இதை பெரும் செம்மையாக செய்து வந்தார் இந்த தொண்டை, ஒவ்வொரு நாளும் விடாமல் தொடர்ந்து. சிவன் என்ன செய்வார்? அடியார்களுக்கென்றே ஒரு ஆயுதம் வைத்திருப்பார் அல்லவா, வறுமை. அதை கொடுக்கவில்லை இங்கு. வேற என்ன செய்தார்? சிவன் அடியாராக வந்தார். மெலிந்த தேகம், நெற்றியில் திருநீறு, வாடி இளைத்து காணப்பட்டார். ஒரு அழுக்கான உடையை மேலே அணிந்திருந்தார், கீழே ஒரு துண்டு. அந்த ஊருக்கு ஒற்றையடி பாதை தான் உண்டு. ஆற்றங்கரையோரமாக அமர்ந்திருக்கும். அந்த பக்கமாக யார் வந்தாலும் இவருக்கு தெரிந்துவிடும் திருக்குறிப்பு தொண்டருக்கு. சிவனடியாராக இருந்தால் ஓடிப்போய் வலிய அவர்களுடைய துணியை வாங்கி அதை துவைத்து உலர்த்தி கொடுப்பார். இது அவருடைய திருத்தொண்டு. சிவனடியார் அந்த பக்கமாக வருகிறார். அப்போ அங்கே அமர்ந்திருந்த திருக்குறிப்பு தொண்டர் பார்த்து விட்டார். மிகவும் மகிழ்ச்சி அவருக்கு. காலையிலிருந்து அவர் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஒரு சிவனடியாராவது வருவாரா, அவர்களுடைய துணிகளை நாம் துவைத்து உலர்த்தி கொடுப்போமே என்று. பார்த்தவுடன் ஓடிப்போய் வரவேற்றார். வரவேற்று, ஐயா, தங்களுடைய மேனி இளைத்திருக்கிறதே, சோர்வாக காணப்படுகிறீர்களே, நான் ஏதாவது செய்ய முடியுமா உங்களுக்கு? உங்களுடைய துணிகளை கொடுத்தால் நான் அதை நன்கு துவைத்து உலர்த்தி கொடுக்கிறேன் அப்படின்னு கேட்டார். இப்போது சிவனடியார் தளர்ந்த தேகம், அவர் சொல்கிறாரு, ஐயா, என்னால் பனி தாங்க முடியாது, மாலையோ மயங்க போகிறா போல இருக்கு, நீங்கள் என்னுடைய ஆடையை துவர்த்தி உலர்த்தி கொடுக்கறதா இருந்தால் இருட்டுறதுக்கு முன்னாடி கொடுத்துடுங்க, என்னால் பனியும் குளிர்காற்றை தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அதற்குள்ள நொடியில் முடித்து விடுகிறேன் ஐயா கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறார் அவருடைய மேலாடைய. வயதான சிவனடியார் என்ன செய்கிறாரு, நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. வாங்கிக்கிட்டு வந்து என்ன பண்ணுறாரு திருக்குறிப்பு தொண்டர், அதை வெள்ளாவியில் வச்சு வெளுக்க வச்சு நல்லா கல்லில் அடித்து துவைச்சிக்கிட்டு இருக்காரு. சிவன் என்ன செய்கிறாரு, வருண பகவானை கூப்பிடுறாரு. நல்லா இருட்டி கனமழை பொழியணும் அப்படின்னு ஒரு கட்டளை இடுறாரு. அதைத்தானே செய்யணும், பஞ்சபூதங்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது இந்த பிரபஞ்சம். மழை சரியாக வெளுத்து வாங்குது. இவர் என்ன பண்ணுறாரு திருக்குறிப்பு தொண்டர், கல்லில் அடித்து துவைக்கும் போது மழை நாலு பக்கமும் வீசி அடிக்குது காற்று. பார்க்குறாரு, வீட்டுக்கு போயிருந்தாலாவது கொடியில் உலர்த்தி கொடுத்துருக்கலாமே, இப்போ என்ன செய்யறது? சிவனடியார் என்ன சொன்னார், மாலை மயங்குவதற்குள் என்னிடம் கொடுத்து விட வேண்டுமே என்று சொன்னார் அல்லவா? அந்த வாக்கை காப்பாற்ற முடியுமா நம்மால்? பார்க்குறாரு, முடியலை, முன்னை விட அதிகமாக துணி நனைஞ்சு போச்சுது. மாலை வந்து விட்டது. சிவனடியாரும் வராரு மழையில நனைஞ்சுக்கிட்டு, ஐயா என்னுடைய ஆடையை தாரும், என்னால் குளிர் தாங்க முடியலை அப்படின்னு நடுங்கிக்கிட்டே கேட்குறாரு. பார்க்குறாரு திருக்குறிப்பு தொண்டர், ஐயா இந்த வார்த்தையை நம்மால் காப்பாற்ற முடியாமல் போச்சுதே, இந்த உறுதிமொழியை அவர் அவ்வளோ சொன்னாரே திரும்ப திரும்ப, என்னால் பணி தாங்க முடியாது அப்படின்னு, இப்படி நிற்கும்படியே ஆயிடுச்சே அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. அப்போது வயதான சிவனடியார் கேட்குறாரு, ஐயா நான் சும்மா இருந்தாலும் சுகமாக இருந்திருப்பேன், பலியை என்னுடைய ஆடையை வாங்கிக்கிட்டு இப்படி என்ன பனியில் நிற்க வச்சுட்டீரே மழையில், என்ன செய்கிறது? இதுதான் நீங்கள் செய்கிற திருத்தொண்டா, இதுக்கு தான் உங்களுக்கு இந்த திருநாமமா அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. திருக்குறிப்பு தொண்டருக்கு ரொம்ப மனக்கலக்கமாக ஆகி போச்சுது. சரியானபடி தானே இந்த தொண்டு செஞ்சோம் நாம ஒவ்வொரு நாளும், இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்மால வார்த்தையை காப்பாற்ற முடியலையே, நமக்கு எதுக்கு இந்த தேகம்? ரொம்ப ஆழ்ந்த வருத்தம். என்ன பண்றாரு, துணி துவைக்கிற கல்லு முன்னாடி நின்றுக்கிட்டு தன்னுடைய தலையை மோதி தன்னுடைய உயிரை மாச்சிக்கலான்னு நினைக்கிறாரு. மோதிக்க போறாரு. அப்போ பாறையிலிருந்து ஒரு கரம் வெளிப்பட்டு நில் அப்பனேன்னு ஒரு குரல், சிவனுடைய குரல் அல்லவா அது, தடுத்து நிறுத்துது. போதுமே சோதிச்சது சிவனடியார். அதனால என்ன சொல்றாரு சிவன், ரிஷபாரூடராக வானத்துல அழகான திருக்காட்சி கொடுக்கிறாரு. என்ன ஒரு உறுதி உம்மிடம், அடியார்களுடைய உலக்குறிப்பை உணர்ந்து தொண்டு செய்தாய் உனக்கு சிவபதம் அளிக்கப்படும்.
உனக்கு கைலாய பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை உரைக்கிறாரு. என்ன ஒரு அருமையான கதை. துணி துவைக்கிற தொண்டு மூலமாக இறை பதத்தை அடைய முடியும் என்பது திருக்குறிப்பு தொண்டர் நமக்கு விட்டு சென்ற மிகப்பெரிய சான்று. திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி நாயனார் சிறப்பிச்சு பாடுறாரு. திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்னு. நாமும் வணங்குவோமே அவருடைய பதத்தை, வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.